Beans paruppu usili செய்கிறதுக்கு ஒரு 1/4 கப் கடலைப்பருப்பை 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக பீன்ஸை இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கேஸில் வாணலி வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கோங்க. 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்ததாக நாம் கட் பண்ணி அலசி வச்சுருக்க பீன்ஸையும் இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு இதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த பீன்ஸை நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது வேகட்டும். அந்த சமயத்தில் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 1/2 ஸ்பூன் சீரகம், 1லேருந்து 2 வரமிளகாய், நாம் ஊற வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு தண்ணி வடித்து இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நாம் அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை இந்த மாதிரி லேசாக தட்டி இட்லி தட்டில் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் PRAHA SAMAYAL first time பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களை உடனே வந்து சேரும்.
அடுத்ததாக ஆவியில் வேக வச்சு எடுத்த கடலைப்பருப்பை இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நாம் அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் தேங்காய் துருவல். இது ஒரு 2 ஸ்பூன் தான் இருக்கும். இதுவே போதுமானதாக இருக்கும் நம்ம பொரியலுக்கு. இப்போ நம்ம பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஃபைனல் ஸ்டெப்பாக நாம் அரைச்சி வச்சுருக்க பருப்பை இது மேலே தூவி கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போட என்கரேஜிங்காக இருக்கும். அடுத்ததாக தேங்காய் துருவல், இதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்களோட லன்ச் மெனு வெண்டைக்காய் காரக்குழம்பு, பீன்ஸ் பருப்பு உசிலி. ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.